Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்சுக்கு செய்ய போகிறது என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி வந்து மின்ட் புலாவ் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு, ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நான் நல்லா வாஷ் பண்ணி ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு நான் ஊற வச்சிடுறேன். ஒரு 10 நிமிஷம் நமக்கு இது வந்து நல்லா ஊறி வரணும். அப்போ தான் ரைஸ் வந்து நல்லா பொல பொலன்னு நல்லாயிருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. அதனால் தண்ணி விட்டு நான் அப்படியே வச்சிடுறேன் ஒரு 10 மினிட்ஸு. இந்த மின்ட் புலாவ், புதினா புலாவுக்கு அரைக்க வேண்டியது என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நான் வந்து ஒரு 5 பூண்டு, பெரிய பெரிய பூண்டு 5 பூண்டு எடுத்திருக்கேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், 1/4 இன்ச் சைஸில் இஞ்சியை பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து புதினாவும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி. இது எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். கூடவே நான் வந்து 2 தக்காளியும் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம அதில் போட்டு நம்ம அரைச்சிடலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம இது எல்லாத்தையும் அரைச்சிக்க போகிறோம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா புதினா, இதுக்கு அடுத்ததான் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லியை ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துருவோம். கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற தக்காளியும் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ஃபைனாக நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடுவோம். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சது எல்லாத்தையும் நான் இந்த அளவுக்கு ஃபைனாக நான் நல்லா அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து புதினா புலாவ் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஒன் பாட் ரெசிபியாக நம்ம வந்து பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இதுக்கு போட வேண்டிய மசாலா ஐட்டம் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துடலாம். ஒரு பிரிஞ்சி லீஃப் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பிரிஞ்சி லீஃப் எடுத்துட்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 துண்டு அளவுக்கு பட்டை, ஒரு நட்சத்திர மசாலா, 2 ஏலக்காய், 4 கிராம்பு. இது எல்லாத்தையும் நம்ம வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து குக்கரில் ஒரு 4 ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெயில் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கிற எல்லா மசாலாவுமே நம்ம வந்து சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்ல வாசனை வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷமாக நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நல்லா ஒரு மணம் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சமயத்தில் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் நம்ம இதோட சேர்த்துருவோம்.
வெங்காயம் போட்டுட்டு இந்த மாதிரி வதக்கிடுவோம். கூடவே 1 கப் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துடலாம். இது போடும்போது நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷான பட்டாணியாக நான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே நான் வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு 4-5 துண்டு தேங்காய் எடுத்துட்டு நம்ம அரைச்ச ஜார்லேயே நான் வந்து சேர்த்துக்கிறேன். இதை வந்து கோர்ஸாக நான் வந்து திரிச்சு பல்ஸ் மோடில் வச்சு நல்லா கோர்ஸாக நான் வந்து திரிச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக நான் வந்து இதை அரைச்சி எடுத்துடுறேன். இந்த தேங்காய் சேர்க்கும் போது நமக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாகும், அதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து நல்ல எனக்கு நைஸாக இந்த அளவுக்கு ஸ்மூத் பேஸ்ட்டாக வரணும். வர்ற அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது வதக்கிட்டு இருக்கும் போதே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். 1/2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அதே 1/2 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இது கூட அதே 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இது வதக்கிட்டு இருக்கும் போதே நான் வந்து அரைச்ச மசாலா, அதாவது புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, சோம்பு, தக்காளி எல்லாத்தையும் ஃபைனாக அரைச்சி அந்த பேஸ்ட்டையும் நான் வந்து இதோடு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நமக்கு அந்த பச்சையாக தான் நம்ம எல்லாமே அரைச்சிருக்கோங்கனால நமக்கு அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் நான் வந்து தொடர்ந்து வதக்கியிருக்கேன். நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இது கூட நம்ம அரைச்ச தேங்காய் விழுது அதையும் நான் இதோட சேர்த்துடுறேன். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தான் நான் தண்ணி சேர்த்துருக்கேன், ரொம்ப அதிகமாக தண்ணி விட வேணாம். ஏன்னா நம்ம பண்ணுறது வந்து புலாவுங்கிறதுனால நம்ம வந்து தண்ணி அளவோடு நம்ம வந்து எடுத்துக்கணும், இல்லைன்னா ரொம்ப கொலசலாக நமக்கு வந்துடும். ஒன் பாட் ரெசிபிங்கிறதுனால தண்ணி வந்து நம்ம பார்த்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து இது வேகிற அளவுக்கு ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு தான் நான் தண்ணி விட்டுட்டு மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு அதையும் நான் இதில் விட்டுட்டு நான் வந்து நல்லா நான் வந்து குக் பண்ணிகிட்ருக்கேன். இந்த புலாவுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துருவோம். இப்போ நான் வந்து உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து கிளறி விட்டுடுவோம். இப்போ நம்ம வந்து அளவு இப்போ நம்ம வந்து தண்ணியும் மெஷர் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நம்ம இதில் வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து 1 டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்தேன். அதுக்கு நான் வந்து 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டேன்னா எனக்கு அளவு கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே 1 டம்ளர் சேர்த்துருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்கிற அளவுக்கு நம்ம வந்து விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நான் வந்து நல்லா வடிகட்டியில் நான் போட்டு நான் வந்து தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சிருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பாஸ்மதி ரைஸையும் நம்ம வந்து சேர்த்துடலாம்.
இப்போ நான் வந்து ரைஸ் போட்டுட்டு நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அப்படியே நான் வந்து குக்கரையும் மூடி வச்சுட்டு ஒரே ஒரு விசில் வந்துட்டு நான் ஆஃப் பண்ணிக்க போகிறேன். இப்போ நம்ம வந்து குக்கரையும் மூடி வச்சிடலாம். மூடிட்டு நான் விசிலும் போட்டாச்சு. ஒரு விசில் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். நான் வந்து சிம்மில் வச்சு ஒரு விசில் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகி நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அப்படியே நான் வந்து மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கடைசியாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். நம்மளுடைய புதினா புலாவ் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆனியன் கேரட் ரைத்தா பண்ணியிருக்கேன். அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து புதுசாக சமையலை கற்றுக்கிறவங்க கூட ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இதே அளவுகளோடு பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.